அனைவருக்கும் அன்பு மிகுந்த வணக்கம். செல்வராமாயணம் என்னும் இருபதாயிரம் இலக்கண பாடல்களும் இலக்கிய சுவையும் கொண்ட புதிய Ramayana காவியத்தை புனைய வைத்த என் இறைவன் ராமனை நன்றியுடன் வணங்கி மகிழ்கிறேன். செல்வராமாயணம் பருவம் மூன்று, அயோத்தி பருவம், காலம் ஏழு, இறந்த காலம். உனது பாணம் பிழை செய்ததென்றால் அது உனது பிழையே என்று முனிச்சிறுவனின் பெற்றோர் வேதனையுடன் தயரதனிடம் கூறுதல். பாடல் எண் எழுநூற்றி பத்து. என் மகனும் இறந்தானோ எம் உயிரும் இறந்ததுவோ, துன்மகனாம் நீயேதான் துணிந்ததனை புரிந்தாயோ, உன் அம்பு பிழைத்ததனில் உன் பிழையே அறியாயோ, இன்னுயிர்கொள் பாணமதை எய்தவன் நீ தெரியாயோ. இதுவே எழுநூற்றி பத்தாவது பாடல். இந்த பாடலுக்கான விளக்கத்தை காண்போம். என் மகனும் இறந்தானோ எம் உயிரும் இறந்ததுவோ என்ற முதல் வரிக்கான விளக்கம். முனிச்சிறுவனின் பெற்றோரிடம் உண்மையை தயரதன் கூறிய உடனே அந்த பெற்றோர் தயரதனிடம் கோபத்துடன் வார்த்தைகளை வெளியிட்டனர். என்னுடைய மகனும் இறந்தானோ, எங்களுடைய உயிரை போன்று உயிருக்கும் மேலானவனாக திகழ்ந்து வந்த எங்களுடைய மகனும் இறந்து விட்டானோ, எங்களுடைய உயிரும் இறந்து விட்டதோ என்று அவனை நோக்கி பேசினர். துன்மகனாம் நீயேதான் துணிந்து அதனை புரிந்தாயோ. துன்மகன் என்கிற துன்பத்தை விளைவிக்கக்கூடிய நீதான் அந்த செயலை, அதற்கு காரணமாக இருந்து எங்களுடைய மகனை கொல்லக்கூடிய அந்த செயலை நீதான் செய்தாயோ. உன் அம்பு பிழைத்ததனில் உன் பிழையே அறியாயோ. நீ கூறியது போலவே யானையை எண்ணி எய்த பாணமானது என் மகன் மேல் பாய்ந்தது என்றால் அது உன் பிழைதான், உன்னுடைய அம்பின் பிழைதான், அல்லது அந்த அம்பை எய்த உன்னுடைய பிழைதானே அன்றி வேறொருவரின் பிழை அல்ல. பிறர் மேல் அதை பழி போட முடியாது, அது உன்னுடைய பிழைதான் என்பதை நீ அறிய மாட்டாயோ. இன்னுயிர்கொள் பாணமதை எய்தவன் நீ தெரியாயோ. நீ எய்த பாணமானது இனிமை மிக்க உயிர்களையும் கொன்றுவிடக்கூடிய வல்லமை வாய்ந்தது என்பதை அந்த பாணத்தை எய்தவனாகிய நீயே தெரிந்திருக்க மாட்டாயோ, உனக்கு அது தெரியாதோ என்று முனிச்சிறுவனின் பெற்றோர் தயரதனிடம் வேதனையுடன் கூறினர். இதுவே எழுநூற்றி பத்தாவது பாடலுக்கான விளக்கம். செல்வராமாயணத்தின் எழுநூற்றி பதினொன்றாவது பாடல் மற்றும் அதன் விளக்கம் ஆகியவற்றை அடுத்த பகுதியில் காண்போம். செல்வராமாயணத்துக்கு உங்கள் அன்பையும் ஆதரவையும் தொடர்ந்து தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.